வணக்கம். அப்படி உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும் நல்லாட்ட துவா கேட்குறேன். இப்போ வந்து நம்ம வந்து ஒய்ட் புலாவ் செய்ய போகிறோம். எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக பட்டாணி வச்சு செய்ய போகிறோம். ரெண்டு ஸ்பூன் நெய், பாஸ்மதி அரிசியில் செய்ய போகிறோம். நெய் ஊற்றியாச்சு. ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஸ்டார் பூ, கல்பாசி போட்டோம். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம். ஏன்னா ஒன்றரை கப் அரிசி தான் நம்ம வைக்க போகிறோம். அதனால் இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நிறையா வதங்கக்கூடாதுங்க. அதனால நான் கிண்டவே இல்லை. ஏன்னா கொஞ்சோண்டு தான் போட்டிருக்கேன். அங்கே பாருங்கள். அதனால் இப்படியே ஒரு அலசி அலசி விட்டுட்டேன். அந்த சில்வர் குக்கர் வந்து மேலே இருக்க எடுக்க முடியல. இது வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு. இந்த இஞ்சி பூண்டு மட்டும் நல்லா செவக்க வாசனை வர வர வதக்கணும். இது என்ன போடணும்னா கருவேப்பிலை, மல்லி இலை போட்டுக்கலாம். இது வந்து ரம்ப இலை நல்லா வதக்கலாம். இந்த ரம்ப இலை போட்டால் வேறு எதுவுமே போட வேண்டாங்க, செம்ம வாசனையாக இருக்கும். நீங்கள் ரம்ப இலை கிடச்சிச்சின்னா ஃபஸ்ட்டுலேயே வந்து எண்ணெயில் போட்டுருங்க. நான் மறந்துட்டேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். எங்கே பாருங்கள், ஸ்டோர் பண்ணி ஊருக்கு போனால் எடுத்துகிட்டு வருவேன். வந்து கொஞ்சோண்டு மல்லி இலை, இப்போ கொஞ்சோண்டு முந்திரி. நான் வந்து உடச்ச முந்திரி வாங்கி வச்சுருக்கேன், போடுறேன். பட்டாணி அந்த இஞ்சி பூண்டும் நல்லா வாசனை வர வர வதக்கலாம் தான் அந்த சாதம் நல்லா இருக்குங்க. நல்லா வதக்கணும். எல்லாத்துக்குமே இஞ்சி பூண்டு தாங்க மெயின். ஒன்றரை கப்பு அரிசி வைக்க போகிறேன், மூணு கப்பு தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ உப்பு போட்டுறோம் தேவையான அளவு. அப்புறம் ஒரு ஸ்பூன் தயிர். அது எதுக்குன்னா சாதம் மீதி இருந்தால் கெட்டு போகாமல் இருக்கும். ஒன்றரை கிளாஸ் அரிசினால இதுக்கு ஒரு ஸ்பூன் தயிர். தயிர் இல்லாட்டா நீங்கள் லெமன் ஊற்றிக்கலாம். இது அப்படியே நல்லா கரைச்சி விட்டுருணும். இப்போ கொதிக்கட்டும், அரிசி போட்டுடலாம். இப்போ அரிசி போட்டுடலாம். இப்போ நம்ம மூடி போட அளவுக்கு குக்கரில் வச்சுருக்கோம். நீங்கள் குக்கரில் வைக்காட்டாலும் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சாலும் சிம்மில் போட்டால் இதே மாதிரி சாதம் பெருசு பெருசாக வரும். இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். இந்த டைமில் மூடி போட்டு ஒரு விசில் விட்டால் போதும். இப்படி மூடி போடும்போது அடுப்பில் இருக்கும்போதே இந்த விசில் இப்படி தூக்கிடுங்க, கரெக்டாக எடுத்துருங்க. உங்களுக்கு கஷ்டப்பட்டு தான் எடுத்துகிட்டு இப்படி போட்டிங்கன்னா இப்படி புகை வருதா அப்படின்னா அடப்பு இல்லைன்னு அர்த்தம். இதை போட்டுடலாம்.